வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது சட்டப்பேரவையே ஆட்டம் காட்டிய அதிமுகவினர்கள் அதிர்ச்சியில் திமுக. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அதிமுக கட்சி பெரும் வகையில் இருந்தது. தற்பொழுது அதிமுக ஆட்சியில் நடக்காதது அனைத்துமே திமுக ஆட்சியில் தலைவிரித்து ஆடுகிறது. சட்ட சீர்கேடு மற்றும் போதைப் பொருட்களின் அந்த ஒரு விற்பனைகள். மேலும் இந்த ஒரு சூழ்நிலையில் கள்ளக்குறிச்சியில் தற்போது கருணாபுரத்தில் இறந்த 52க்கும் மேற்பட்டவர்களுக்கு குறித்து அவர்களுக்கு தகுந்த ஒரு ஆதரவை கொடுக்கும் வகையில் அவர்களுக்கான வந்து பார்த்திங்கன்னா விளக்கத்தை அதில் நடவடிக்கையை தீவிரமாக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் நம்மளுடைய சட்டப்பேரவையில் வந்து பார்த்திங்கன்னா குரல்களை ஒலித்தார்கள். அப்பொழுதே சபாநாயகர் அவர்களை வெளியேற்றம் செய்தார்கள். அப்பொழுது நம்மளுடைய எதிர்கட்சியில் எல்லாருமே வந்து கருப்பு சட்டை போட்டு வந்து எல்லாருக்கும் அதற்கு எதிர்ப்பை தெரிவித்த நிலைமையில் அதற்கான கேள்விகளையும் எழுப்பியதால் தற்போது அங்கிருந்து சட்டசபையை விட்டு வெளியேற்றம் என்ற உத்தரவு விட்டவுடன் அனைவரும் வெளியேற்றினார்கள். அதில் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக விளங்கக்கூடிய RB Udhayakumar அங்கு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டார். அவரையும் குண்டுக்கட்டாக போலீசார் கைது செய்து வெளியே எடுத்து அவரை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்த வைத்தனர். இந்த ஒரு சூழ்நிலை இதையெல்லாம் பார்த்த எடப்பாடி பழனிசாமி மிகவும் ஆத்திரம் அடைந்து விட்டார். இந்த ஒரு சூழ்நிலையில் ஆட்சி அதிகாரம் இருப்பதன் காரணமாக என்ன வேண்டுமானால் செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஒரு நாள் எங்களிடம் ஆட்சி மாறும், ஒரு நாள் வேண்டாம், 2026 ஆட்சி எங்களிடம் வரும், அப்பொழுது தெரியப்படுகிறது. இதற்கான நாங்கள் கள்ளக்குறிச்சி விஷயத்தை அந்த ஒரு வழக்கை மீண்டும் தீவிரமாக்கி அதில் நடந்த சம்பந்தப்பட்டவர்கள் அதில் யார் யாருக்கு தொடர்பு இருக்கிறது என்பதை நாங்கள் கண்டறிவோம் என்பதனை தீவிரமாக சொல்லியிருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. இந்த ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் நேற்று தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை எழும்பூரில் அதிமுக சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா உண்ணாவிரத போராட்டம் நேற்று நடந்தது. அதில் ஆதரவை கொடுத்த நம்மளுடைய சீமான், அதன் பிறகு முக்கியமாக இருக்கக்கூடிய தேமுதிக கட்சியின் பொதுச் செயலாளராக விளங்கக்கூடிய பிரேமலதா அவர்கள், பெரும் விதத்தில் நிறைய விதமான கட்சியினர்கள் அந்த ஒரு உண்ணாவிரதத்திற்கு வந்து ஆதரவை கொடுத்தார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் பொதுமக்களும் தற்பொழுது அதிமுகவுக்கு ஒரு முக்கியத்துவத்தான ஆதரவை கொடுத்திருக்கிறார்கள். மேலும் இந்த ஒரு விசாரணை போலீசாரிடம் ஒப்படைக்காமல் சிபிசிஐடிக்கு மாற்றி அதில் நடந்து இருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களையும் பொதுமக்கள் வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் தற்பொழுது மேலும் ஒரு சிலர்கள் சிகிச்சையில் தீவிரமாக இருக்கிறார்கள். மோசமான நிலைமையில் தற்போது ஒரு சிலருக்கு கண் பார்வையே இல்லாமல் போகிவிட்டது. அந்த அளவிற்கு பொதுமக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் சூழ்நிலையில் இதனை எதையுமே வந்து பொருட்படுத்தாமல் அரசு ஏன் இவ்வளவு அலட்சியமாக செயல்படுகிறது என்று பல கருத்துக்களையும் பல எதிர்ப்புகளையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி நம்மளுடைய எதிர்க்கட்சி, அதாவது அதிமுக கட்சி மிகப்பெரிய அளவில் ஒரு முக்கியத்துவமான கருத்துக்களை மக்களுக்காக குரல்களை எழுப்பி வசத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறது என்றே கூறலாம். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் 2024இல் ஆட்சி உறுதியாக அமைக்கப்படும் என்று ஒரு சில பொதுமக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.